மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு இன்னும் ஃபியூ டேஸ் தான் இருக்குது. இன்னும் ரெண்டு நாளில் தீபாவளி. அதை அடுத்து மறுநாள் தீபாவளி நோன்பு எடுக்கிறவங்க நிறைய பேர் எடுப்பாங்க. அதை அடுத்து மறுநாள் புதன்கிழமை மகா கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்குது. சஷ்டி விரதத்துக்காக இருபத்தி ஒரு நாள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அதுக்காக அவங்களுக்காக அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க நான்வெஜ் ஒரு சிலவங்க எடுத்துக்காம இருப்பாங்க. ஒரு சிலர் வந்துட்டு அவங்க மட்டும்தான் விரதம் இருக்காங்கன்னா அவங்க மட்டும்தான் சாப்பிடாம இருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்துட்டு நான்வெஜ் எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது தீபாவளிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தீபாவளிலாம் நான்வெஜ் செய்வீங்கல்ல, தீபாவளி டைமில் நம்மளால அது நான்வெஜ்லாம் அவாய்ட் பண்ண முடியாது ஒரு சிலரால். ஸோ அந்த மாதிரி டைமில் சமைச்சு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அவங்க மட்டும் தானே விரதம் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால எந்த தப்பு கிடையாது. நைட்டுக்கு மேலே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ண முடிஞ்சால் க்ளீன் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா டியூஸ்டே மார்னிங் ஏஞ்சி எப்பயும் போல் முருகருக்கு பூஜை பண்ணிட்டு நோன்பு எடுக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நோன்பு எடுத்தாலும் நான் நோன்பு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுநாள் சஷ்டி விரதத்துக்காக என்னென்ன ப்ரிப்பரேஷன் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணி வச்சிட்டிங்கன்னா அந்த அன்னைக்கு உங்களுக்கு பூஜை பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட சஷ்டி விரதத்தை பற்றி ஏ டு இசட் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணாதவங்க கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் மேலே கொடுக்குறேன். புதன்கிழமை சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் போது காலையில் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த டைமில் ஏஞ்சிக்கோங்க. ஏந்திட்டு சாமி பாதத்தில் காப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சிலர் வந்து காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் காப்பு கட்டாமல் விரதம் இருப்பாங்க. அது அவங்கவுங்களோட இஷ்டம் தான். காப்பு கட்டி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்ததுமே வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு கோவிலில் முடிஞ்சால் காப்பு கட்டிக்கோங்க. இல்லைனா வீட்டுக்கு வந்துட்டு ஹஸ்பண்ட் இல்லை பெரியவங்க கையில் காப்பு கட்டி நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் பால் பழ விரதம், நீங்கள் என்ன விரதம்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.